ஆஹ் இன்னைக்கு அத்தியாயம் ரெண்டின் கீழாக சபை அங்கத்தினருக்கு நாம் எவ்வாறு கற்றுக் கொடுத்தல் என்ற பாடத்தின் கீழாக சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். கற்றுக் கொடுத்தல் என்பது நாம் எவ்வாறு தேவ வழியிலே மக்களை நடத்துவது என்பதை தான குறிக்கிறது. தேவன் சில கட்டளைகளையும் அறிவுரைகளையும் கொடுத்து அவருடைய வழிகளிலே நடக்கத்தக்கதாக தேவன் வேதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிகள் சில நேரங்களிலே நம்முடைய உரையாடலின் மூலமாக நாம் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். சபை என்பது இன்றைக்கு நாம் கற்றுக் கொடுப்பது ஒரு அவசியமா, அல்லது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய நிலைகள் என்ன, அவர்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் என்ன, சவால்கள் என்ன, இந்த கற்றுக் கொடுத்தலின் பணியானது பல்வேறுபட்ட பல்தரப்பட்ட மக்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒன்று, சிறுவர்கள், வாலிபர்கள் மற்றும் முதியோர்கள் என நாம் கற்றுக் கொடுப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. சரி, எவ்விதமாக கற்றுக் கொடுத்தல் அவசியமாக இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது குழு குழுவாக நாம் கற்றுக் கொடுக்கலாம். அதன் தேவைகள் என்ன, அப்புறம் அதனுடைய அட்ரஸஸ் என்ன என்பதை நாம் அறிந்து நாம் அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுப்பது நல்லது. அந்த குழுவில் உள்ள கேள்விகள் என்ன, அவருடைய வேத அறிவுகள் என்ன, அவருடைய விசுவாச தன்மைகள் என்ன, அவர் கிறிஸ்தவர்களாக வாழ்வது இயல்பான காரியமா அப்படி இல்லை கடினமா, அவருடைய கலாச்சார நம்பிக்கை என்ன, சபையை எப்படி அவர்கள் பார்க்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு தேவனை மகிமைப்படுத்துகின்றனர், ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுகிறார்களா என்ற கேள்விகளை நாம் கேட்டு அந்த கேள்விகளுக்கு நாம் பதிலளிப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. சிறுவர்களை எவ்வாறு இயேசுவிடம் கொண்டு வருவது? பெற்றோர் சிறுவர்களை வீடுகளில் நடத்துவார்கள். பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கும் பொழுது ஆசாரியர்கள் மற்றும் தீர்க்கதரிசிகள் ஆஹ் பழைய ஏற்பாட்டை கற்றுக் கொடுத்தனர். சபைக்கு சபையினுடைய பிள்ளைகள் வளர வேண்டுமே ஆனால் அந்த தெய்வ பயத்தை நாம் கண்டிப்பாக ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுப்பது நல்லது. உதாரணமாக ஞாயிறு பள்ளி மிகவும் ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த வேத பாடத்திட்டத்தை நீங்கள் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, ஒரு மிஷினரி கதைகள் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு வருடத்திற்கும் கூட நாம் சிஸ்டமேட்டிக்காக நாம் தயார் பண்ணி அதை அவர்களுக்கு கொடுப்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் நாம் கடவுளுடைய சத்தியத்தை, வேதத்தினுடைய சத்தியத்தை சரியாக போதித்து பலதரப்பட்ட அந்த மக்களுக்கு ஏற்றாற்போல் நம்முடைய மெத்தடாலஜி ஆஃப் டீச்சிங்கை மாற்றிக் கொள்வது மிகவும் நல்லது. இரண்டாவதாக, வாலிபர்களை எப்படி விசுவாசத்தை நடத்துவது என்று பார்க்கும் பொழுது அது மிகவும் ஒரு கடினமான ஒரு காரியமா இருக்கிறது. ஏனென்றால் வாலிபர்கள் இன்றைய தினத்திலே அவர்கள் சந்திக்கும் பிரச்சனை மிகவும் பெரிதா இருக்கிறது. அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு நாம் பதிலளிக்கக்கூடியவர்களாக, அதிலே வேத அறிவை பெற்றவர்களாக, பரிசுத்த ஆவியானுடைய துணை கொண்டு அவர்களுக்கு நாம் பதிலளிக்க வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். ஏனென்றால் வாலிபர்களை நம் க- சபையிலே கண்ணியமாக நடத்த வேண்டும்.
பழைய ஏற்பாட்டு சத்தியங்களை போதிக்க வேண்டும், புதிய ஏற்பாட்டு சத்தியங்களை போதிக்க வேண்டும். எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையிலே வருகிற ஒரு பெரிய சேலஞ்சஸை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு அவருடைய அணுகுமுறையிலே வாலிபர்களை மிகவும் மதித்து அவர்களுக்கு நாம் உதவி செய்வது மிகவும் நல்லது. சபையில தேடுபவர்கள் மற்றும் சீஷர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுத்தல் என்பது ஒரு தொடர் பணி. கிறிஸ்தவ பின்னணி இல்லாதவர்கள் பின்பற்றும் அவருடைய கலாச்சார பிரச்சனைகள் என்ன என்பதை நாம் நன்றாக அறிந்து அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும். பணத்தை எவ்வாறு கையாள்வது, கருச்சிதைவு எப்படி நாம் கையாள்வது, பலவீனம் என்றால் என்ன, ஒரு கருணை கொலையை எவ்வாறு நாம் வேதத்தின் அடிப்படையிலே நாம் கையாளுவது என்ற இக்கட்ட இக்காலகட்டத்திலே அவர்கள் சந்திக்கிற ஒரு பிரச்சனைகளுக்கு நாம் வேதத்தின் அடிப்படையிலே அறிவுரைகளை கூற வேண்டும். இயல் குறிப்பாக ஒரு வாலிபர்கள் ஆஹ் உணவு, நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு உண்பது எப்படி, இப்படி ஒரு பேசிக்ல இருந்து அவரை சந்திக்கிற பிரச்சனைகள் வரைக்கும் நாம் வேதத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு நாம் பதில் கூற வேண்டும். தேடுவோர் மற்றும் சீஷர்கள் ரெண்டு விதமான ஒரு குரூப்ஸ் நம்முடைய சபையிலே இருக்கிறார்கள். சீஷர்கள் என்பவர் என்பவர்கள் இயேசுவை கடைசி வரைக்கும் உண்மையாய் பின்பற்றுபவர்கள், அவருக்காக வாழ்வது, அவருக்காக கனி கொடுப்பது, அந்த குழுவிற்கு ஏற்ற ஒரு அணுகுமுறையில அமைத்து அவர்களோடு இணைந்து செயல்படுகிறவர்களாய் காணப்படுவார்கள். சரி, நாம் எவ்வாறு கற்றுக் கொடுப்பது என்று பார்க்கும் பொழுது, நாம் கற்றுக் கொடுக்கும் போது மற்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டுமே தவிர நாம் எந்த விதத்திலும் அவர்களை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. எவ்வளவு நேரம் என்பதை விட எந்த அளவுக்கு நாம் வந்து மக்களை ரீச் அவுட் பண்ணுகிறோம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான காரியமாய் காணப்படுகிறது. நாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஆஹ் கதைகளின் மூலமாக, பாடல்களின் மூலமாக, இசையின் மூலமாக, சிறுவர்களுக்கு ஏற்றார் போல், வாலிபர்களுக்கு ஏற்றார் போல், பெரியவர்களுக்கு ஏற்றார் போல் ஒரு வெவ்வேறு முறைகளை கையாளுவது அவர்கள் மிகவும் சால சிறந்ததாய் காணப்படும். ஏனென்றால் உங்களுடைய பகிர்வை எளிமையான முறையிலே மக்களை ரீச் அவுட் பண்ண முறையிலே நீங்கள் நானும் தேவனுடைய வார்த்தையை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது ஆவியானவருடைய துணை கொண்டு நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் ஆசிரியர்களா இருக்கிற அப்படின்னால நம்முடைய குணங்கள் வந்து முன்மாதிரியா இருக்க வேண்டும். இயேசு எப்படி கற்றுக்கொண்டு கொண்டாரோ அதே போல நாம் கற்றுக் கொடுக்கும் உள்ளம் கொண்டவர்களா இருக்க வேண்டும். கற்றுக் கொடுக்கும் திறன் வேண்டும். உணவு, அதாவது உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் சரியாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. கற்றுக் கொடுத்தல் ஒரு இணைந்த பணியாகும். ஏனென்றால் இதற்கு பயிற்சி ரொம்ப முக்கியம், ஈடுபாடு ரொம்ப முக்கியம், அந்த பின்தொடர் பணியும் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஆகவே இறுதியாக தேவைக்கேற்ப நாம் கற்றுக் கொடுக்கணும். அது மாத்திரமல்ல, ஆயத்தம் மிகவும் முக்கியம். ஜெபத்தோடு வேதத்தை வாசித்து நாம் ஆயத்தப்படுவது மிகவும் நல்லது. கர்த்தர் தாமே உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.